திருப்புல்லாணி கிழக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் வடமாடு மஞ்சுவிரட்டு விழா. சீறி பாய்ந்த காளைகளை அடக்கிய வீரர்களுக்கு மக்களவை உறுப்பினர் கே. நவாஸ்கனி ரொக்கப்பணம் பரிசாக வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி கிழக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா, வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா, தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா என முப்பெரும் விழா ரகுநாதபுரத்தில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் விவேக் ஆதித்தன் ஏற்பாட்டில் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தூத்துக்குடி, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 15 காளைகள் கொண்டு வரப்பட்டது. மைதானத்தில் போட்டி ஒரு காளை 9 வீரர்கள் 30 நிமிடம் என நிர்ணயிக்கப்பட்டு போட்டி தொடங்கியவுடன் சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கினர். இதில் அடங்காத காளைகள் மற்றும் அடக்கிய வீரர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் பரிசுப் பொருட்களை ராமநாதபுரம் மக்களவை உறுப்பினர் கே. நவாஸ்கனி வழங்கினார். இதில் மாவட்ட துணை செயலாளர் ஆதித்தன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் ராஜா, துணை அமைப்பாளர்கள் ரமேஷ் கண்ணா, குமரகுரு மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை காண 10ற்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் பார்த்து ரசித்தனர்.
ஆமா.